மாப்பிள்ளை வந்தார். இது ஒரு குடும்ப கதை. வீட்டின் முன்பு நின்று பார்த்தான் கோபால். பார்த்த மாத்திரத்தில் பிடித்து போனது. கோபாலுக்கு சாஃப்ட்வேர் கம்பெனியில் டீம் லீடர் வேலை. அதற்காக நானூறு மைல் தொலைவில் உள்ள சென்னைக்கு வந்தான். பணியில் சேர்ந்த இரண்டொரு நாட்கள் அலுவலக ஓய்வறையில் தங்கி கொண்டான். உடனடியாக தங்குவதற்கு ஒரு வீடு பார்த்தாக வேண்டிய கட்டாயம். அலுவலக சிப்பந்தி அழைத்து வந்த புரோக்கர் மூலம் இந்த வீட்டில் ஒரு போர்ஷன் காலியாக இருக்கிறது என்று கேள்விப்பட்டு வீடு பார்க்க வந்தான். சார், வாசலில் நின்றபடி குரல் கொடுத்தான். யாரு? வீட்டுக்காரர் வெளியே வந்தார். சார், நீங்கள் தான் மிஸ்டர் வேலாயுதமா? ம், ஆமாம் சார். வணக்கம் சார், என் பேர் கோபால். புரோக்கர் சொன்னார். அப்படியா, சொந்த ஊர்? மாயாவரம் சார். அப்படியா, ரொம்ப சந்தோஷம். வாங்க, உள்ளே வாங்க. வள்ளியம்மா, இங்கே வா, நம்ம மாயாவரத்து மாப்பிள்ளை வந்திருக்காரு. கோபாலுக்கு ஒன்றுமே புரியவில்லை. உள்ளே வாங்க. அப்பா அம்மா யாரும் வரலையா? நீங்கள் வர்றீங்கன்னு ஃபோன் வரும்னு சொன்னார் புரோக்கரு. உட்காருங்க. வள்ளி, காப்பி கொண்டா. சார் மன்னிக்கணும், நீங்கள் தப்பா? நோனோ, நாங்கள் தப்பாகவே எடுத்துக்கல. எப்படி இருந்தாலும் எங்கள் வீட்டுக்கு நீங்கள் தானே மாப்பிள்ளை. மிச்சத்தை அப்பா கிட்ட பேசிக்கிறோம். நீங்கள் வந்த நேரம் எங்கள் பொண்ணுங்கள்ல ஊருக்கு போயிருக்கா. கொடுத்த காப்பியை மரியாதை நிமித்தமாய் குடித்துவிட்டு, வரேன் சார், நான் தப்பு பண்ணிட்டேன் என்று சொல்லிக்கொண்டே வீட்டை விட்டு வெளியேறினான் கோபால். அடடே, மாப்பிள்ளை ரொம்பவும் வருத்தப்பட்டுக்கிட்டே போயிட்டாரே. இந்த நேரம் பார்த்து தானே இந்த பொண்ணு ஊருக்கு போகணும். தங்களுக்குள் நொந்து கொண்டனர். கோபால் இங்கு நடந்ததை ஃபோனில் மாயாவரத்தில் உள்ள அவனது அப்பாவிற்கு சொன்னார். உடனே கோபாலின் தந்தை பெண்ணின் தகப்பனாரிடம் ஃபோனில் பேசினார். சார், உங்கள் வீட்டுக்கு வந்ததும் என் பையன்தான். நாம் ஏற்கனவே பேசினது. ஜாதகத்தை பார்த்தது எதுவும் பையன்கிட்ட சொல்லலை. பொண்ணு பார்க்க வர்றேன்னு சொல்லாமல் இருந்துட்டேன். அவன் உங்கள் வீட்டுக்கு வந்தது உங்கள் வீட்டில் ஒரு போர்ஷன் வாடகைக்கு இருக்குன்னு அங்கே புரோக்கர் சொன்னதுனால தான். பரவாயில்ல, அதுவும் நல்லதாக போயிடுச்சு. பையனை பார்த்துட்டீங்கல்ல, வர்ற வியாழக்கிழமை நல்ல நாள், பையனை கூட்டிகிட்டு வரலாமா? என்ன சார் இப்படி கேட்டுட்டீங்க? பையனை தப்பு தப்பு, மாப்பிள்ளைய எங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு சார். நீங்கள் வர்ற நேரத்தில் மட்டும் சொல்லுங்கள். வாடகை வீடு பார்க்க வந்தவன் அந்த வீட்டுக்கே மாப்பிள்ளையாகி விட்டான்.